ஃபேமிலியில இருந்து தமிழக மக்கள் கழகத்தில் ஒரு எம்எல்ஏ வருவாரா? எம்எல்ஏ வருவாரா சார்? சார் நீங்க அந்த நடிகரோட சார்,
பிரேம்ஜி வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
கண்ணா
நீங்க எல்லாம் விஜய் சார் கிட்ட கேட்கிற கேள்வி எல்லாம் என்கிட்ட கேட்டிருக்கீங்க.
ஒரு
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
உங்க படத்தில் வந்து பிரேம்ஜி எப்பவுமே இருப்பார்.
நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அதே மாதிரி இப்போ நீங்கள் தமிழக மக்கள் கழகம் தலைவர்கிட்ட வந்து படம் பண்ணியிருக்கீங்க. உங்கள் ஃபேமிலியில இருந்து தமிழக மக்கள் கழகத்தில் ஒரு எம்எல்ஏ வருவாரா?
டேய் டேய் டேய்
தமிழக வெற்றி கழகம் எம்எல்ஏ வருவாரா சார்? சார் நீங்கள் அந்த அந்த கட்சி பேர் நீங்களே சொல்லி அனௌன்ஸ் பண்ணுங்க.
ஏ
உங்கள் ஃபேமிலியிலேருந்து எம்எல்ஏ வருவாங்களா அந்த கட்சிக்கு?
ஏ எனக்கு அதெல்லாம் தெரியாது.
இல்லை இல்லை, ஒரு வருஷம் ஒரு தலைவரோட ஒரு நடிகரோட சார் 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 ஒரு நடிகரோட பயணம் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு தலைவரோட பயணம் பண்ணியிருக்கீங்க இந்த படத்தில்.
எனக்கு தெரிஞ்சு பிரேம்ஜி பிரேம்ஜி வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
அதனால உங்க உங்க ஃபேமிலியிலேருந்து வருவாரா
ஏங்க அவர் முதல் முதல்ல சொன்னதே வந்து அரசியல் வேண்டாம்னு சொன்னாரு.
இல்ல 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 ஒரு நிமிஷம் கண்ணா,
நீ நீங்க எல்லாம் விஜய் சார் கிட்ட கேட்கிற கேள்வி எல்லாம் என்கிட்ட கேட்டிருக்கீங்க.
சார்?
ஒரு நிமிஷம். இல்ல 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 அண்ணா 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 ஒரு நிமிஷம்.
நான் உங்க ஃபேமிலியில இருந்தா கேட்குறேன். நான் உங்களோட தனிப்பட்ட கருத்து அது.
இப்போ எங்க குடும்பத்திலேருந்து யாராவது விஜய் சார் கட்சியில சேர உங்களுக்கு எதுக்கு சொல்லணும்?
ஆ
நான் என் குடும்பத்துல நாங்க எந்த கட்சியில வேணா சேருவோம், உங்களுக்கு எதுக்கு சொல்லணும்? நான் நீங்க உங்க உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனை நான் கேட்கறேன்.
இல்லை சார், ஒரு படத்தில்
எங்க வீட்டுல பிரச்சனை மட்டும் ஏன் கேக்குறீங்க நீங்க?
சார் நீங்கள் பொதுமக்களுக்காக படம் எடுக்க வந்திருக்கீங்க.
சார் சார்
ஒரு ஒரு கட்சி தலைவர், என்னோட என்னோட தலைவர்கிட்ட நீங்கள் படம் எடுத்திருக்கீங்க. என்னோட தலைவனை வச்சு நீங்கள் படம் எடுத்திருக்கீங்க.
அவ்வளவுதான் சார்.
என்னோட ரசிகனை வச்சு படம் எடுத்திருக்கீங்க. உங்ககிட்ட கேட்க முடியும்.
இல்ல கண்ணா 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 ஒரு நிமிஷம்.
சார் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
தளபதியை பார்க்க முடியாததுனால பார்த்தவர்கிட்ட கேட்குற கேள்வி நான்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் கண்ணா ஒரு நிமிஷம்.
நீ கேட்கிற கேள்வியே தப்பு இல்லை
கரெக்டு தான்
சார். தலைவரோட கட்சி பேரே தப்பா சொல்றாரு. சரி ஓகே.
ஏய் பாலாட்ட பாலாட்ட கொடு போன். நீ சொல்ற கட்சி பேரே தப்பு. தப்பான கட்சியில எப்படி அவங்க வீட்டுல இருந்து ஒரு எம்எல்ஏ வருவாங்க? சொல்லு. நீ நீ ஃபர்ஸ்ட் கேட்ட நீ ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் கே என்ன சொன்ன? அரசியல் நீங்கள் அரசியல் நீ நீ கேட்கிற கேள்விக்கு தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. கேட்ட விதம் இல்ல இல்ல கட்சி பேர் தப்பு. ஆனா இதுக்கு உண்டான பதில் வந்து அடுத்த பிரஸ் மீட்ல நம்ம டீடைலா வெங்கட் பிரபு வந்து
இல்ல முதல்ல நான் என் குடும்பத்துல ஃபர்ஸ்ட் பேசிடுறேன். ஃபர்ஸ்ட் என் ஃபேமிலியில பேசிட்டு யாரெல்லாம் வந்து நீங்க அது கேட்கறாங்க, பெரிய இம்பார்ட்டன்டான கேள்வி, வாழ்க்கை ரொம்ப முக்கியமான கேள்வி ஒன்று கேட்கறாங்க.
ஃபர்ஸ்ட் குடும்பத்துல பேசிட்டு
நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம ஃபேமிலியோட பேசி முடிவு பண்ணிட்டு நம்ம யாரெல்லாம் போகலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பா நான் வந்து அடுத்த முறை சொல்லிடுறேன்.
Sir sir Venkat Prabhu sir, sir Venkat Prabhu இல்ல இல்ல ஆக்சுவலா.
நன்றி, வணக்கம். Thank you thank you. போதும்பா எப்பா.
சார், தமிழ் ட்ரெய்லரில் வந்து கிளைம ட்ரெய்லரோட கிளைமேக்ஸில் வந்து அந்த மருதமலை மாமணிய சாங் வச்சிருந்தது. ஸோ அதே மாதிரி தெலுங்கு ஹிந்தியில் வந்து ஆக்சட் ஒரு டைலாக் வச்சுருந்தீங்க. ஸோ இது மொழி ரீதியாக ஏதாவது பிரச்சனை வருன்றதுக்காக தெலுங்கு ஹிந்தியில் மாற்றப்பட்டதா, எதனால்?
இல்லை இல்லை அது இப்போ மருதமலை மாமணியை நமக்கு ரெஃபரன்ஸ் என்னன்னா கில்லி ரெஃபரன்ஸ். அது வந்து ஹிந்தி ஆடியன்ஸுக்கும் தெலுங்கு ஆடியன்ஸுக்கும் தெரியாது. தமிழ் ஆடியன்ஸுக்கு தான் அது ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு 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 சாங். அவர் பாடியிருக்காரு, அவர் கில்லியில் யூஸ் பண்ணிருக்கோம்னு சொல்லி பண்ணோம். இப்போ தெலுங்கு ஹிந்தி ஆடியன்ஸுக்கு வந்து அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த மிஷன் இம்பாசிபிளோடைய ஒரு ஒரு சின்னதாக அவர் வந்து அதை ஃபன் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒன்று இருக்கும்.
ஆக்சுவலி வந்து நீங்கள் அந்த கெஸ்ட் ரோலுக்கு வந்து ரொம்ப பேர் போனவர் நீங்கள் இந்த படத்தில்.
பேர் இருக்கிறவர் பேர் பேர் போனது.
ஆமாம், பேர் இருக்க ஒரு நிறைய guest roles scene by scene வந்து ரிலீஸ் பண்ணிட்டே இருப்பீங்க. பட் இந்த படத்தில் நான் யாருன்னு கேட்கல, பட் ட்விஸ்ட் அண்ட் டர்னோட கெஸ்ட் ரோல்ஸ் இருக்கா?
இருக்கலாம்.
கோட்டுன்னு பேர் வச்சிருக்கீங்க, goat கோட்டுன்னு பேர் வச்சிருக்கீங்க.
அண்ணா,
நீங்களும் பிரியாணி பிரியர், இங்க இருக்கிற நிறைய பேர் பிரியாணி பிரியர். இது விஜய் ரசிகர்களுக்கு மட்டும் பிரியாணியா இருக்குமா, எல்லா தரப்பு ரசிகர்களுக்கும் பிரியாணி?
இது எல்லாருக்குமே பிடிக்கிற ஒரு பிரியாணியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆல் கிளாஸ் கமர்ஷியல் பிடிக்கிற மாதிரி வெஜிடேரியன், நான் vegetarian biryani.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.